நான் விநாயகபுரத்துலேருந்து வரேன் மேடம். எனக்கு வந்து சொன்னாங்க இது மாதிரி வந்து கிட்னியில் கல் ஸ்டோன் இருக்குன்ட்டு. நான் ஸ்கேன் எடுத்து பார்த்தேன். நான் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறமேட்டு சரி ஏற்கனவே உங்ககிட்ட நான் வந்திருக்கேன், அனுபவம் அதிகம், அதனால சரி நம்பி வந்தேன். ஆனால் என்னால் வலி தாங்கவே முடியாது மேடம். இப்படி ஒரு இந்த சைடில் இப்படி திரும்பி படுத்தா வலி, இப்படி திரும்பி படுத்தா வலி, பேக் பெயின், பயங்கர பேக் பெயின் மேடம்.
பேக் பெயினா?
யூரின் போகும்போது அப்படி ஒரு வலி, வேதனையாக இருக்கும் எனக்கு. சில பேர்கிட்ட கேட்டதுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இந்த மிஷின் வச்சு அது எடுத்துடலாம், ஊசி போட்டு எடுத்துடலாம், லேசர் மூலியமா பண்ணிடலாம்.
லேசர்ல. ஆ
நாங்கள் எனக்கு அவங்க மேலே நம்பிக்கை இல்லை மேடம். உங்களை நம்பி நான் வரணும்னு வந்தேன்.
ஆ
நீங்கள் கொடுத்த அந்த மாத்திரை லேகியம் அதெல்லாம் கரெக்டாக நான் எடுத்துக்கிட்டேன் மேடம்.
ஆ ஆ.
அந்த இருக்க அந்த வலி இருக்க இடமுமே சுத்தமாக இல்லை மேடம். ரொம்ப ரொம்ப நான் ஹாப்பியாக இருக்கேன் மேடம்.
நீங்க நீங்க வலியோட வந்தீங்கல்ல, அன்னைக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க?
ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ரொம்ப அன்னைக்கு வந்து எனக்கு அந்த கப்பிங் மாதிரி வச்சிங்க மேடம்.
ஆ ஆ
அவ்வளோ என் கண்ணால பார்த்தேன். அப்பா அந்த கெட்ட அந்த பிளட்டு அதெல்லாம் ஐயோ பார்க்கவே
ஆ. பிளட்டு, கெட்ட பிளட், கெட்ட நீர் பண்ணிட்டு போகும்போதே உங்களுக்கு அந்த ரிலீஃப் கிடைச்சுதா?
நல்லா அன்னைக்கு நைட் நல்லா தூங்கினேன் மேடம்.
சரி.
நல்லா தூக்கம் வந்துச்சு.
ஆ
எங்கள் வீட்லயே கேட்டாங்க, இன்னும் பரவாயில்ல படுத்தோன்னே நீ ரொம்ப தூங்கிட்டியே அப்படின்னு.
ஆ.
காலையில கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக டென்ஷனும் கொஞ்சம் குறைஞ்சிச்சு மேடம்.
ரிலாக்ஸ் ஆயிட்டீங்க. சரி சரி.
அதுக்கப்புறம் யூரின் போகும்போது அந்த வலி கூட இல்லை.
வலி இல்லை. ஆ
அப்புறம் நார்மலாக அதுக்கப்புறம் அதை மறந்துட்டேன் அந்த வலியே. நமக்கு ஏதோ ஒன்று இருக்குமே அப்படின்றது அப்போதான் நான் ஆமாடி என் பொண்ணுகிட்ட சொன்னேன், ஏம்மா அந்த வலியே இல்லைம்மா அம்மா கரெக்ட் இல்லை மேடம்.
வலி. ஆ ஆ. இப்போ பேக் பெயின் வருதா உங்களுக்கு?
அதுக்கு நீங்கள் கொடுத்த அந்த மருந்து மாத்திரை அந்த ஒரு நம்பிக்கை அதை நான் கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணேன் மேடம்.
சூப்பர். ஆமா. ஓகே ஓகே.
கண்டிப்பாக நல்லா ஆயிடுச்சு.
ஒன்றும் இல்லை, ஒரு 2 மாதம் சாப்பிட்டதுக்கப்புறம் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
அது அதான் அதான் எனக்கு தெரிஞ்சு செக் பண்ண வேண்டிய அவசியம் கூட மேடம். அந்த வலியே கிடையாது மேடம்.
இல்லை. சரி.
அந்த வலி சுத்தமா இல்லை. அந்த சைடில் தைலம் தேய்ப்பேன், சுடு தண்ணி ஒருத்தர் கொடுப்பேன்.
ஓ ஓகே.
இந்த இடுப்பு பேக் சைடில் அப்படி ஒரு பெயின்.
இருந்தாலும் ஒரு ஸ்கேன் எடுத்து நம்ம பார்த்து, இப்போ நம்ம திருப்திக்கு பார்த்து வச்சுக்கணும். ஓகேவா?
அதான் மேடம். கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் அனுப்புங்க. நாங்களும் உங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு காட்டுவோம்.
கண்டிப்பா மேடம். அப்போ
எங்க SAYARA HERBALல நிறைய பேர் வந்து நிறைய வலிக்காக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க.
ஏன் மேடம் என் பொண்ணுக்கு மாசம் மாசம் பீரியட் வரலன்னு வந்தேன்.
ஆ ஆ.
இப்போ மாசம் மாசம் கரெக்டா டேட் வந்துடுது அவளுக்கு.
பீரியட் வருது. ஆ, வெரி குட், வெரி குட்.
அந்த நீங்க கொடுத்த அந்த மருந்து மாத்திரை அவ கரெக்டா எடுத்துக்கிறா.
சரி.
3 மந்த்தா வராம இருந்தது.
ஆ.
அப்புறம் இங்க வந்து அந்த மருந்து மாத்திரை எடுத்து அந்த கப்ளிங் வேற 3 சைக்கிளிங் போய் இப்போ 4வது சைக்கிளிங்கும் முடிச்சுட்டாங்க அந்த அம்மா.
கப்பிங், அவங்களுக்கும் கப்பிங் பண்ணோம். ஆமா. சரி.
இப்போ நார்மலா ஆயிட்டு வெயிட்டும் கொஞ்சம் லாஸ் ஆயிட்டேன், கம்மி ஆயிடுச்சு.
ஆமா. ஆ.
நல்லா ஆளும் பார்க்க ஃபர்ஸ்ட் குரூப்பியா இருந்தாங்க, இப்போ ஆள் பார்க்கவே அழகா இருக்கிறாங்க.
ஆ. இல்ல, பீரியட் மாசம் மாசம் வந்தாலே வெயிட் லாஸ் ஆயிடும்.
கரெக்டா அவங்க சந்தோஷம், அம்மா பரவாயில்லம்மா எனக்கு அந்த மாத்திரை கொடுத்தா இந்த மாத்திரை கொடுத்தா சைடு எஃபெக்ட் ஆகும்ட்டு எனக்கு இது எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாம
ஃபர்ஸ்ட் உங்க டாக்டர் வரும்போது வேற என்ன பிரச்சனை இருந்தது உங்களுக்கு?
இல்லை. வேர்வை ஸ்மெல் இருந்தது மேடம்.
ஆ, அது இருந்தது.
வேர்வை ஸ்மெல் இருந்தது, வயிறு வலி இருக்கும், ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகும் மேடம்.
ஆ ஆ ஆ.
ரொம்ப வாமிட்டிங்கு இல்லை லூஸ் மோஷனு, முடி கொட்டுதல், ரொம்ப கஷ்டப்பட, தூக்கம் கூட இருக்காது மேடம்.
வாமிட்டிங் வேற ஏதாவது வாமிட்டிங்? ஆ, இதெல்லாம் இருந்தது. ஓ ஓ ஓ.
ரொம்ப தூங்க மாட்டாங்க.
தூங்க மாட்டாங்க சரியா.
சரி, இதுவும் கேட்டால் நீங்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு கோயில என்ன சொல்ற, தெய்வத்தை பார்த்த மாதிரி எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கா.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்டிப்பா ஹெர்பலுக்கு thanks சொல்லணும். இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் வந்து பழைய கால ட்ரீட்மெண்ட் இதெல்லாம்.
மேடம், அடுத்தது எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்தேன் மூட்டு வலிக்கு.
மூட்டு வலிக்கு.
எப்படி அவஸ்தைப்பட்டேன், நைட்டெல்லாம் தூங்க முடியாத, தைலம் தேய்ச்சி சுட்டரி ஒத்தடம் கொடுத்து.
ஆ
இப்போ நான் அவரே நான் மறந்துட்டேன்.
ஆ
நான் கேட்குறேன், என்னப்பா கால் வலி எப்படி இருக்கு, மூட்டு வலி?
ஆ
ஆமாடி, சுத்தமா போயிடுச்சு, பரவாயில்ல, ஃபுல்லு நான் மேடம் சொன்ன ஃபுல்லாக கூட பண்ணிக்கணும், அந்த கப்பிங் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு.
ஆமா ஆமா. சரி, ஓகே ஓகே.
இப்போ அவருக்கும் நல்லா அந்த மூட்டு வலியில எதுவும் இல்லை மேடம். என் பொண்ணுக்கும் முகமெல்லாம் முகப்பருவு இருந்துச்சு, பெரிய பொண்ணுக்கு.
ஆ,
நீங்க கொடுத்த அந்த சோப்பு அந்த நானும் வரேன் மேடம், 4 வருஷமா வந்துட்டு இருக்கேன் மேடம்.
எத்தனை வருஷமா வரீங்க இங்க? 4 வருஷமா வரீங்க. ஆனா கப்பிங் பண்ணது இப்பதான்.
பொண்ணு கப்பிங் பண்ணது இப்போதான் மேடம்.
ஓகே.
ஆனா என் பெரிய பொண்ணுகிட்ட சொன்னேன், அப்போம்மா அப்படின்னா, நான் அப்புறம் இல்லடி அந்த சோப்புலாம் போடு, இதெல்லாம் சைட்ல நிறைய இருக்கு போயிடும்னா நம்பவே இல்லை அந்த அம்மா.
ஆ ஆ ஆ
அப்புறம் கிட்டெல்லாம் வாங்கி கொடுத்தோன்னே இப்ப அந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்றது.
ஆ. நீங்க கொடுத்தீங்க, இது வாங்கிட்டு வா.
ஓகே சரி, நம்பிக்கை இருந்தா சரி, நம்பிக்கை தான் மேடம்.
சரி சரி. அவங்களுக்கும் க்ளீன் ஆயிடுச்சு.
நம்பிக்கை இருந்தா கண்டிப்பா எல்லாத்துக்கும்
நம்பிக்கை ஒண்ணு வைக்கலாம், ரெண்டாவது ப்ராடக்ட் சரியா யூஸ் பண்ணணும், மெயின் அதான்.
சரியா யூஸ் பண்ணும். கண்டிப்பா நான் கரெக்டா யூஸ் பண்ண மேடம், எனக்கு பலன் கண்டிப்பா உண்டு. என் பொண்ணு இப்ப சின்ன பொண்ணும் கரெக்டா யூஸ் பண்ணா அவர் நல்லா கண்ணாலே பாக்குறேன் மேடம்.
கண்டிப்பா. ஆ ஆமா.
அவளோட ஃபர்ஸ்ட் இருந்த முகம், இப்ப இருக்க ஆட்டிடியூட்டு எல்லாமே அவளுக்கு மாறிடுச்சு டோட்டலா.
இல்ல அழகா இருக்காங்க, சூப்பர்.
நான் மறந்தா கூட அவ என்னை மறக்காம வாமா அப்படின்னு சொல்லி எனக்கு நீ வரலாம் கூட பரவாயில்ல நான் போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வராங்க அந்த அம்மா.
வெரி குட். ஓகே, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து இப்போ பிசிஓடி இருக்கா அப்படின்னு ஒரு வாட்டி நீங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கோங்க. 3 மாசம் ஆயிடுச்சுல, இப்போ 3 மாசமா தவறாம வருது இல்ல பீரியடு?
கண்டிப்பா மேடம், கரெக்டா ஆயிடுது மேடம். அந்த ஃபர்ஸ்ட் மாசம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட வலிச்சுது, என்னென்னவோ வந்ததுமா சொன்னான்.
கரெக்டா ஆயிடுச்சு. ஆ ஆ, ஒரு மாதிரி வந்ததா?
ஏம்மா அதெல்லாம் பார்க்கவே முடியலம்மா, ரொம்ப கட்டி கட்டியா வந்துருச்சுமா, நல்லா பரவாயில்லம்மா, கரெக்டா அந்த மருந்து சாப்பிடுது.
பீரியட்லேயே வந்துருச்சு. Very good, very good. எல்லாம் உள்ள இருக்க டஸ்ட் மாதிரி இருக்கிற அழுக்கு ரொம்ப வருஷமா தங்கி இருக்கும் இல்லையா, பீரியட் சரியில்லாம, அதெல்லாம் அந்த பிசிஓடி மாதிரி அது தெரியுறது அதுதான்.
ஆமா மேடம், ஆமா மேடம், ஆமா எல்லாம் வந்துடுச்சு.
அதனால அந்த நீர்க்கட்டிகள் எல்லாம் வந்துடும்.
கண்ணால பார்த்தேன் மேடம், நான் உண்மையாவே பார்த்தேன்.
பாத்தீங்களா?
நான் அவங்க காட்டுறேன் என்கிட்ட, வேற பொண்ணா இருந்தாலும் காட்டாதுங்க, வெக்கப்படுவாங்க சில பேர்.
பாரு பயத்துல காட்டுவாங்க.
அதெல்லாம் வெக்கமே படாம என்கிட்ட பாருமான்னு காட்டினேன்.
ம். ஆ ஆ, பார்த்தேன்.
கண்ணால பார்த்த கட்டி கட்டியா கட்டி கட்டியா அப்படியே வந்து விழுது
அதான் அந்த பிசிஓடி கட்டிகள் எல்லாம் வந்து வெளியில வந்துரும்.
வந்துடுச்சு. இப்போ வந்து என்ன போன மாசம் பீரியட் ஆகணும் மேடம், ஒரு வயிறு வலி கூட கிடையாது, நல்லா ரிலாக்ஸா தூங்குனா.
சரி. ஆ, இல்ல, வெரி குட். சரி சரி.
இப்போ அவளுக்கு ஒன்றும் இல்லை மேடம், நல்லா இருக்கா குழந்தை.
ஓகே, ஹாப்பி ஹாப்பி. அவ்வளவுதான். பெண்களுக்கு வந்து மாசம் மாசம் பீரியட் வரணும்.
அதான்
அப்படி வந்தா அவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் லைஃப்ல வராது.
நான் நிறைய பேருக்கு சொல்றேன் மேடம், உங்களை எங்க நீங்க பெரிய பொண்ணு கேக்குறாங்க, என்ன இங்கெல்லாம் போயிடுச்சு எப்படி எப்படின்னா க்ரீம் போறியா?
சரி. ஆ ஆ
அதெல்லாம் இல்லை, எங்க அம்மா இங்க போய் வாங்கிட்டு வராங்க சயரா அங்க இதுல வந்து அந்த ஆன்லைன்ல கூட நான் மாசம் மாசம் எங்க மறந்தாலும் நான் இதை மறக்க மாட்டேன் மேடம்.
ஓ, ஆன்லைன்லயே இருக்கே, SAYARA.in. நீங்க வர்றீங்களே. ஓகே
அவ கரெக்டா நாங்க வந்து வாங்கிட்டு போயிடுறோம்.
ஓகே.
நாங்க வீட்டுல ஃபேமிலியா சோப்புல இங்கதான் யூஸ் பண்றது.
சரி சரி. இப்போ ரெடிட்ஸ்ல போடுறோம். அப்படி வரதா இருந்தா நீங்க அங்க வந்து கூட உங்களுக்கு எப்படி டைம் இருக்கோ வாங்கிக்கோங்க.
சரிங்க மேடம்,
ஓகே ஓகே, Thank you.
கண்டிப்பா மேடம், கண்டிப்பா மேடம். ரொம்ப நன்றி மேடம்.